இளநரையை அடியோடு விரட்டணுமா? இந்த ஒரு பொருள் போதும். இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு இளநரை அப்படின்றது ஒரு பிரச்சனையா தாங்க இருக்கு. இந்த இளநரை வர்றதுக்கு பல காரணம் இருக்கு. பொதுவாகவே மெலனின் அப்படின்ற நிறமி தான் நம்ம தோலுடைய நிறத்தை தீர்மானம் செய்யும். இதே மாதிரி யூமெலனின், பயோமெலனின் அப்படின்ற நிறமிகள் நம்ம முடியுடைய கருமை நிறத்துக்கு காரணமா இருக்கு. இந்த நிறமிகள் உற்பத்தி குறையிறதுனால கருமையான முடி, அதாவது கருமையான முடி எல்லாமே நரைமுடிகளா மாறுது. இதனாலதான் இளநரை வர்றதுக்கு காரணமா இருக்கு. இதை எப்படி ப- சரி பண்றது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு வந்து நூறு மில்லி லிட்டர், கருவேப்பிலை சாறு நூறு மில்லி லிட்டர், அப்புறம் நெல்லிக்காய் சாறு நூறு மில்லி, நீல அவுரி சாறு நூறு மில்லி, நாட்டு செம்பருத்தி இருபத்தி ஐந்து, கருஞ்சீரகம் பத்து, கார்போகரிசி பத்து பத்து கிராமு, அப்புறம் வந்து அரைக்கீரை விதை பத்து கிராமு, தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர். இந்த சாறுகள் எல்லாமே தேங்காய் எண்ணெயில சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. செம்பருத்தி பூ பொடி பண்ண மற்ற எல்லாத்தையுமே சேர்த்து தேங்காய் எண்ணெயில காய்ச்சி எடுங்க. இந்த தைலத்தை தலைமுடியில தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா இளநரை நீங்கும். இது தவிர நாலஞ்சு ஆஹ் உணவினுடைய முட்டையுடைய வெள்ளைக்கரு இருக்குல்ல, வேக வச்ச சிவப்பு கொண்ட கடலை, பச்சை பயிறு, பச்சை பட்டாணி, சோயா, மொச்சை உளுந்து இதெல்லாமே நீங்க உணவுல சேர்த்துக்கோங்க. தினமும் கீரைகள் எடுத்துக்கிறது அவசியம். அதுல அரைக்கீரை, தண்டுக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாமே சாப்பிடுங்க. இளநரை இருக்கவங்க இந்த செய்முறைகளை மறக்காம செய்யும் போது அடியோடு இல்லாம போகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.